ரீசெண்டா யூனியன் மினிஸ்டர் Nitin Gadkari Tata Motors உருவாக்குன ஹைட்ரஜன் பவர் ட்ரக்ஸ கொடி அசைச்சு ஆரம்பிச்சார். Green Transport Revolution ல இது ஒரு மைல் ஸ்டோன்னும் இந்த ட்ரக் கம்ப்ளீட்டா ஜீரோ எமிஷன் ட்ரக் தான் சொல்றாங்க. இதை பத்தி டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome back to Logics by FR8. Logistics பத்தியும் டிரான்ஸ்போர்டேஷன் பத்தி டீடைலா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு FR8 சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஹைட்ரஜன் ட்ரக்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன? டீசல் ட்ரக் மாதிரி இது எந்த ஹார்ம்ஃபுல் கேஸும் எமிட் பண்ணாது. வெறும் வாட்டர் வேப்பர்ஸ் மட்டும் தான் எமிட் பண்ணும். கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸும் இதனால குறையும். இந்த ட்ரக் ஃபியூல் செல்ஸும் ஹைட்ரஜன் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ல ரன் ஆகுறதுனால என்வாயரன்மெண்ட்டுக்கும் லாஜிஸ்டிக்ஸ்க்கும் ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். இப்போதைக்கு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணல, ட்ரையல் ஃபேஸ்ல தான் இருக்கு. அந்த ரேட்ஸை பார்க்கலாம். Tata Prima E55S 35.20 லேக்ஸும் 40.50 லேக்ஸ் வரைக்கும் இருக்கு. Tata Prima X55S 34.30 லேக்ஸும் 39.50 லேக்ஸ்ல இருக்கு.
47,000 11,133 ரூபா. ஆத்தாடி.
டேய், 47 லட்சம்டா.
ம்.
ட்ரையல் ஃபேஸ் முடிஞ்சதும் ஃபீட்பேக்ஸ்லாம் சரி பண்ணிட்டு ஒபிஷியலா மார்க்கெட் வரும்போது பிரைஸ் மாறவும் வாய்ப்பு இருக்கு. இந்த ட்ரக்கை அதீத உழைப்புக்காகவும் வெகு தூர பயணத்துக்காகவும் வடிவமைச்சிருக்காங்க. இந்த ட்ரக்கோட ட்ரையல் பீரியட் 24 மாசம் போகும். 16 ஹைட்ரஜன் ட்ரக்ஸை இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இது மும்பை, புனே, டெல்லி NCR, Vadodara, Surat, Jamshedpur, Kalinga நகர் இந்த மாதிரி சிட்டிஸ்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபியூல் செல்ஸும் ஹைட்ரஜன் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் மாதிரி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணதுனால அப்ராக்சிமேட்டா ஒரு ரீஃபியூலுக்கு 300ல இருந்து 500 கிலோமீட்டர்ஸ் போகும். இப்போ இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்ன? டீசல் ட்ரக்ஸ்னால நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமா நம்மள பாதிக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் இந்த ட்ரக் ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷனா இருக்கும். இதுல டிரைவர் கம்ஃபர்ட் அண்ட் சேஃப்டிஸ்க்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. டாடா பிரிமாவோட அட்வான்ஸ் கம்ஃபர்ட்ஸும் டிரைவர் அசிஸ்டன்ட் டெக்னாலஜிஸும் டிரைவர்ஸ்க்கு லாங் டியூட்டி டிராவல்ஸ்க்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த ட்ரக்கை டிசைன் பண்ணது zero tail pipe emission promote பண்றதுக்காகவும் ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் இண்டஸ்ட்ரிக்கு இது ஒரு சஸ்டைனபிள் சொல்யூஷனா இருக்கணுங்கிறதுக்காக தான். 2030க்குள்ள 40% வரைக்கும் ஃபாசில் ஃபியூல் மேல இருக்கிற டிபெண்டன்சி குறைக்கணும்னு பாரிஸ் அக்ரிமெண்ட்ல நம்மளுக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. இது அதை அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். Hydrogen Truck மூலமா Tata Motors ஃப்ரைட்டுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போதைக்கு ட்ரையல் ஃபேஸ்ல இருக்கு. ஃபீட்பேக்ஸ்லாம் இன்கார்பரேட் பண்ண விட்டு நிறைய ட்ரக்ஸ் மார்க்கெட்குள்ள வந்துரும். இதனால பொல்யூஷனும் குறையும். 2030க்குள்ள 30 to 35% வரைக்கும் கார்பன் எமிஷனை குறைக்கிறதுக்காக கவர்மெண்ட்ஸும் டீசல் ட்ரக் ஆல்டர்னேட்டிவா இவி ட்ரக்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஹைட்ரஜன் ட்ரக்ஸ்க்கும் பண்றாங்க. நீங்க இந்த ஹைட்ரஜன் ட்ரக்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதனால பொல்யூஷன் கம்மியாகுமா? டிரான்ஸ்போர்டேஷனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண போகுது? உங்க தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.